சொல்லுங்கண்ணா.
வச்சு தான் அந்த ஜாம போவோம்.
ம்.
ஜாம கணக்கு போய் அந்த வீட்டில் என்ன நடக்கும், நல்லது கெட்டது பார்த்து சொல்லுவோம்.
ம்.
அப்புறம் காலையில் போய் அதுக்கு தகுந்த பரிகாரம் சொல்லுவோம்.
ம்.
அது பார்த்தா அதுக்கான பொருள் வகைகளை வாங்கி மயானக்கரில் வச்சு சுடுகாட்டில் வச்சு அதுக்கு தகுந்த பூசையெல்லாம் பண்ணி கொடுப்போம்.
ம். ம். ம்.
அப்புறம் இது நல்ல முறையில் நடந்தால் அடுத்த வருஷம் வரும்போது நம்மளுக்கு ஒரு வேஷ்டியோ கையில் ஒரு 500 1000 நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்படியே பழக்க வழக்கங்கள் ஆயிரும்.
சரிண்ணா, இப்போ நீங்கள் உங்களோட இருப்பிடம் எங்கே இருக்குது? நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
எங்கள் ஊர் மதுரைக்கு மேற்கு சமயநல்லூர் சார்.
சமயநல்லூர்.
சமயநல்லூர் கிராமம் வந்து சத்தியமூர்த்தி நகர்.
சரிண்ணா.
நான் செல்லூர்
ஆனால் இங்கே வந்து நாடோடிகள் மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு ஊர்களுக்கும் போகிறீங்க வாரீங்க.
ஆமாம், புளிய மரத்தில், பஞ்சாயத்து போர்டில், ரேஷன் கடையில், காற்றுல, மழையில், புயலில், அந்த காலத்து வாக்கு நாங்கள் மாறாமல் நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
ஆமாம், இருக்கிறீங்க. ம். ம். சரி.
ஆனால் இதுக்கு அடுத்து போகிற காலத்தில் இந்த பேத்து வந்து ஒன்றா படிக்குது.
ம். சரி.
எங்களுடைய காலங்கள் எங்களோட முடியுது.
முடியுது.
இதுக்கப்புறம் ஒரு கல்வி படிப்பு மூலியத்தில்
அப்போ உங்களோட தொழில்கள் வந்து நீங்கள் வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துகிட்டு போக வேணாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
அடுத்து படிப்பு உலகம் ஆயிரும் சார்.
படிப்புலகம்
படிப்பு உலகம் இப்போவே ஜோசி யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
நம்ப மாட்டேங்கிறாங்க.
அதனால் உண்மை சொன்னால் நம்புவாங்க, அதில் பொய் போட்டு சொன்னால் நம்ப மாட்டாங்க.
ம். ம்.
முந்தி வந்து ஜாம கோடாங்கி சொன்னால் ஜோசியம் பார்க்க சொல்லி அவங்க வீட்டு ஒரு 1000 ஒரு 50 100 கொடுத்து பார்ப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ என்னப்பா ஜோசியம் பார்க்க வந்தாங்க சொல்கிறாங்க. இது நம்மளுக்கு வந்து வகுத்து பொழப்பு.
ம்.
வகுத்து பொழப்புனா நம்ம காடாறு மாதம் வீடாறு மாதம் வந்து வரக்கூடியது.
ம். ம்.
அந்த காலத்து வாத்து வாங்கினது வந்து பாஞ்சாலங்குறிச்சி வியாபாரம்.
ம்.
எங்கள்கிட்ட அப்பா அம்மா தாத்தா பாட்டி தீயான் அவங்க காலத்துலேருந்து வாத்து வாங்கிட்டு வந்து அப்போ வந்து படிப்பில் ஒன்றும் இல்லை.
ம். ம். ம்.
இந்த வேட்டை நாயை பிடிச்சிக்கிறது, அந்த வேட்டைக்கு போகிற கரும்பு தோட்டத்தில் கீரை விறகு நிறையெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றது.
சரி. ம்.
அப்போ எங்களுடைய அப்பாவோட காலத்தில் நம்மளை போல் அவங்க போகக்கூடாதுன்னு சொல்லி எங்களெல்லாம் படிப்பில் போட்டாங்க.
ம். ம்.
நான் வந்து 10ஆ படிச்சிருக்கேன்.
சரி.
10ஆ படித்து குடும்ப சூழ்நிலை நாங்கள் இது போல் நாங்கள் வந்துட்டு நாங்கள் எனக்கு வந்து 5 பிள்ளை,
ம். சரி. ம்.
4 பொம்பளை பிள்ளை, ஒரு பையன்.
ம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்.
அப்படிங்களா?
அவங்க கஷ்டப்பட்டு
ம்.
4 பிள்ளை வந்து 14 12 படிக்க போட்டேன்.
ம்.
அப்புறம் மகன் வந்து ரொம்ப ரொம்ப படிக்கிறான்.
ம்.
பேத்து வந்து பெற்றது அவங்க அம்மா.
ம்.
நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வளர்த்து 6 வயசு முடி வளர்த்து ஒன்றா சேர்த்து பிறந்த சர்டிஃபிகேட் எல்லாம் நாங்கள் வாங்கி கொடுத்து நாங்களே படிப்பில் போகிறோம்.
ம். ம். ம்.
அதனால் ரொம்ப நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வரோம் சார். நாங்கள் எங்களை வந்து ஆதரிக்க யாரும் இல்லை.
இப்போ கவர்மெண்ட்ல இருந்து உங்கள் பிள்ளைகள் படிப்புகளுக்கு நீங்கள் எதுவும் உதவி கேட்குறீங்களா?
எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் தான் உழைச்சி நாங்கள் தான் போகிறோம்.
அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணி அவங்க கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டாங்க சார்.
ம்.
அவங்க புள்ள குட்டி ஆகிட்டு வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தால் நாங்கள் வந்து கேட்போம்.
சரி. சரிண்ணா, இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆளுகளுக்கும் அவங்களோட வாழ்வு இந்த மாதிரி தான் இருக்கும், அவங்களோட வாழ்வு முடிவு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
சரி,
அது நீங்கள் வந்து எங்கேருந்து கற்றுக்குறீங்க?
அதை ஒரு ஆள் சொல்லி கொடுத்து நம்ம கற்றுக்கிற பொருள் சார்.
ம்.
நம்ம வந்து தன்னைத்தானே கற்றுக்கிறது.
அது எப்படி?
தன்னைத்தான் கற்றுக்கணும்னா 4 வாரம் சொல்லுவோம்.
ம்.
2 வார்த்தை பொய்யா இருக்கும், 2 வார்த்தை மெய்யாக இருக்கும்.
ம்.
சொல்கிறதெல்லாம் உண்மையாக போகிறதில்ல. நம்ம சொல்கிற வார்த்தை நம்ம கொடுக்குற பொருள் சாமி தெய்வ பொருள் அந்த திருநீர் கொடுக்கும்போது அது அவங்க நல்ல நேரமும் நம்மளுக்கு நல்ல நேரமும் அவங்களுக்கு நல்லா ஆகிக்கிறோம்.
அப்படிங்களா? ம். ம்.
அடுத்த வருஷம் போகும்போது நீங்கள் சொன்னது எனக்கு பழிச்சிருச்சுப்பா, புள்ளா குட்டி பிறந்துருச்சு, வீடு மனை வாங்கிட்டோம், நல்லா இருக்கிறோம் அப்படின்னு அவங்க அந்த சொல்ல நினச்சிக்கிட்டு எங்களால் முடிஞ்சு.
ம். ம். அப்போ நீங்கள் சொல்கிறது 4 வார்த்தை பொய்யா இருக்கும், 4 வார்த்தை மெய்யா இருக்கும்னு நீங்களே அதை ஏற்றுக்கிறீங்க.
ஆமாம், நம்ம உண்மை தான் சொல்லுவோம்.
சரி. அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக பலிக்காதா?
சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லை சார். எது பலிக்குது எது பலிக்க கூட எது பலிக்கணும்னு சொல்ல முடியாது சார்.
சரி.
ஒரு 10 வாரம் சொன்னால் 5 வாரத்தை உண்மையாக இருக்கும்.
சொல்ல முடியாது. ம். ம்.
அந்த 5 வாரம் சொல்லும்போது அவங்க ஆமாம் உண்மையாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
சரி.
அப்புறம் அவங்க அதுக்கு தகுந்த என்ன செய்யணும், எது செய்யணும்.
சரிண்ணா, இது வந்து நீங்களா உங்களோட கணிப்பு பிரகாரம் சொல்கிறதா அல்லது சாமி கிட்ட எதுவும் வரம் பெற்றுருவீங்களா நீங்கள்?
இது தெய்வம்னு வரக்கூடிய தெய்வம்னா நேருக்கு நேரம் சாமி வராது.
ம்.
நான் படுத்துருக்கும்போது கேவல் சத்தம் கொடுக்கும்.
சரி.
அந்த கேவல் சத்தம் கொடுத்தா இன்ன திசை, இன்ன ஏழுகை, என்ன ஊர், என்ன சந்து, இந்த ஊருன்னு சொல்லி சொல்லும்.
ம்.
அந்த ஊருக்கு போய் நைட்டு குறி சொல்லிட்டு 12 1 மணிக்கு போவோம்.
ம். ம். சரி.
12 1 மணிக்கு போய் 2 மணி 2:30க்கெல்லாம் அந்த ஊரில் நைட்டு குறி சொல்லிவிட்டு நாங்கள் வரும்போது சாமி இறக்கிட்டு அந்த ஊரில் நல்லது கெட்டது மாண்டு எல்லாமே பேய்ப்பில்லாத எல்லாம் பின்னாடி வரும்.
ம். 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 சரி.
பின்னாடி சாமி பேர் சொல்லி அந்தந்த எல்லைக்கு விரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாடு நல்ல மழை பெய்யணும், எல்லாம் விளையணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
ம். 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 சரி, அப்போ நீங்கள் பேய்கள்லாம் கண்ணில் பார்த்துருக்குறீங்களா?
பேய் கண்ணில் பார்த்துக்கிட்டு
பார்த்தது கிடையாது. அது எப்படி பேய் வரும்னு எப்படி சொல்கிறீங்க?
ஒரு அறிகுறி தான் நமக்கு தெரியும்.
அறிகுறி தான். அது எந்த மாதிரியான பேய்கள் வருது அப்படி உங்களை பின்தொடருது அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு பல வரும்?
அது நேருக்கு நேரம் நமக்கு தெரியும். அது பல உருவத்தில் வரும். நம்ம கருப்பு போல், சிவப்பா, ஒரு பன்னிக்குட்டி போல், நாய்க்குட்டி போல், ஒரு ஆட்டுக்குட்டி போல், ஒரு கோழி குஞ்சு போல்.
ம். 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 ம்.
அதான் எந்த நேரத்தில் மாறும்னு நம்ம சொல்ல முடியாது.
உங்களுக்கு ஏதாவது இதுவரை தொந்தரவுகள் கொடுத்துருக்குதா இல்லை ஆதரவு சப்போர்ட்டாக தான் இருக்குமா?
நம்ம தொந்தரவு கொடுக்குறது கிடையாது. குருடுப்பா கையில் இருக்கும்போது ஒன்றுமே வராது.
ஒன்றும் வராது. சப்போஸ் இதை கீழே வச்சுட்டோம்னா?
இது வந்து சிவன் பொருள். அது கீழே வச்சு நம்மளோட அருள் போயிடும்ல, அது ஒரு தெய்வ சக்தி போயிடும்.
அப்படிங்களா? சரி.
அந்த தெய்வ சக்தி இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு டைம் கணக்கு, மணி கணக்கு வரும்.
ம்.
அந்த டைம் கணக்கு மாறிச்சுனாக்கா அது தெய்வ அருள் இறங்குக்குள்ளே அதுக்குள்ளே நாங்கள் எல்லைக்கு நாங்கள் வந்துடுவோம்.
அப்படிங்களா?
டைம் முடியக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம்.
இது உங்களுக்கு கலாச்சாரங்கள் கல்யாணம் இதெல்லாம் எந்த மாதிரி?
கல்யாண முறை வந்து முன் வந்து துளசி எண்ணெய் ஊற்றி மாப்பிள்ளை பொண்ணு விருப்பப்பட்டு அவங்க வந்து பொண்ணு சேர்ந்துக்கிடுவாங்க.
ம். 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 சரி.
அதுக்கப்புறம் காலையில் அவங்களுக்கு கூட்டு வந்து பஞ்சாயத்து போட்டு அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்து அப்புறம் துளசி தண்ணியெல்லாம் ஊற்றி அவங்க வந்து புருஷன் மாப்பிள்ளை பொண்ணு சொல்லி நியமிச்சிருவாங்க பஞ்சாயத்தில்.
ம். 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 சரி. ம்.
அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா பார்த்து நகை நட்டு ஏதோ முடிஞ்சது போதும்.
ம். அப்படிங்களா? உங்கள்லேயும் வரதட்சணைகள் உண்டா?
அவங்க விருப்பப்பட்டு போகிறது தான்.
ம்.
அவங்க அவங்க
அப்படிங்களா?
இருக்கிற காலத்தை இப்போதைக்கு ஏதோ ஒரு மூக்கத்தி தோண்டினாலும் போட்டு கல்யாணம் முடிச்சு கொடுப்பாங்க.
அவங்க வந்து விருப்பப்பட்டு போடுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
எப்படி ஆண்கள் வந்து பெண்களுக்கு போடுறாங்களா? பெண்கள் வந்து ஆண்களுக்கு வரதட்சணை கொடுக்குறாங்களா?
தாய் தகப்பன் தான் போடுவாங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு.
பொம்பளை பிள்ளை வந்து அப்பாவும் போடுவாங்க.
உங்களுக்கு தான் போடுறாங்க.
அப்பா நான் பெற்றெடுத்த வருஷம் நம்ம வீட்டில் வளர்ந்துருக்கு, நம்மளுக்கு ஏதோ 2 நாளாக நம்மளுக்கு சோறாக்கி போட்டிருக்கான், ஒரு 5 10 கொடுக்குன்னு சொல்லி ஒரு பாசத்தில் அவங்க அப்பாவும் கொடுப்பாங்க பொண்ணுக்கு.
சரி. சரி. ம். சரி.
அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து அவங்க விருப்பப்பட்டு அவங்களாம் நகை நட்டு போட்டாலும் போடாமல் இருந்தாலும்
எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணுவீங்க?
19 வயசு 20 வயசு இருக்கும்.
அப்படிங்களா? சரிண்ணே.
அதுக்குன்னு வயசு இருக்குது.
சரிண்ணே. இப்போ தம்பிக்கு வந்து நீங்கள் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
தம்பி வாழ்க்கை வந்து ஜோசியமாக பார்க்க மாட்டார், ஜோசியமாக பார்க்க மாட்டாப்புல.
அவரை பார்த்து சொல்லுங்கள். சும்மா சொல்லுங்கள். சரி.
ஆனால் தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்குது.
என்ன தெய்வ நம்பிக்கை இருக்குது?
ஒரு முன்னோடி கருப்பன் துணையாக இருக்குது.
சரி.
ஒரு திருநாம வச்சு கும்பிட்ற சாமி, ஒரு வெள்ளை குதிரை வேட்டைக்கு போகிற தெய்வம் துணையாக இருக்குது.
ம். ம்.
அப்பா பிறப்பில் மாண்ட ஒரு பெண் தெய்வம் அத்தனை ஒரு வேணும் சாமி துணையாக வருது.
சும்மா அவரை பார்த்து சொல்லுங்கள். ம். ம்.
ஆனால் தாய் தகப்பனோட ஆதரவு இன்றைக்கி இல்லை, அனந்த பேர்களோட பலம் இல்லை.
ம்.
அவர் திறமையில இன்றைக்கி வாழ்ந்து வர்றா போல்.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி எத்தனை தொழில் எதிர்பார்த்து தெளிவெல்லாம் போரிச்சு இப்போ ஒரு கோரிக்கை ஒன்று தொழில் ஒன்று எதிர்பார்க்குறா போல்.
ம்.
இதில் ஒரு முன்னேற்றம் வருமானம் எதிர்பார்க்குறா போல். கண்டிப்பாக நிறைவேறும்.
ம்.
இத்தனை மாதம் முடிஞ்சு வைகாசி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே அது வெற்றியாக எந்த குறை வராது.
ம்.
சாமி தெய்வங்கள் துணை இருக்குது, எந்த குறை இல்லை.
ம்.
எந்த காரியம் போனாலும் அவசரப்படக்கூடாது.
ம்.
தீட்டு வீடு சோறு திங்கக்கூடாது. செத்த வீடு சடங்கு வீடு பிள்ளை பிறந்த வீடு சாமிக்கு ஆகாது, சாப்பிட்டா தெய்வத்துக்கு ஆகாது.
ம்.
ஆனால் ரெண்டாவது விலகிருச்சு. ஒன்று வண்டியில் வந்த ஆபத்தான் விலகிருச்சு, இன்னும் ஜெயிலு கட்டமெல்லாம் சேர்ந்துருச்சு.
ம்.
ஆனால் தெய்வங்களை ஒரு துணையாக இருக்குது. எந்த காரியம் போனாலும் சாமி தெய்வத்தை கும்பிட்டு போகணும்ப்பா சொல்லுவோம்.
ம். அவர் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு?
அது வாழ்க்கை அமைஞ்ச வாழ்க்கை வேறு, முடிஞ்ச வாழ்க்கை வேறு.
ம்.
அமைஞ்ச வாழ்க்கை வேறு, முடிஞ்ச வாழ்க்கை வேறு.
ம்.
அப்போ எதிர்பார்த்த அன்றைக்கி மங்கையினால் பல பல முன்னேற்றம் இருக்குது. இப்போதைக்கு நேர காலங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது.
ம்.
இந்த சித்திரை முடியுன்னு வைகாசி மாதம் மேலே அந்த வாழ வந்த பெண்ணால் பல செல்வாக்கு இருக்குப்பான்னு சொல்லுவோம்.
ம்.
நல்லா இருக்கும்.
வேறு அவர்களுக்கு கெட்ட பழக்கங்கள் எதுவும் சொல்ல முடியாது.
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
வேறு அவருடைய வாழ்க்கை முறைகளை பற்றி நீங்கள் என்னென்ன சொல்லலாம்?
அவருக்கு வந்து அவர் அமைப்பு, தொழில் ஒரு முன்னேற்ற, குடும்ப ஸ்தானகம், அதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
இந்த 2 தான். எனக்கு சொல்லுங்கள் நீங்கள்.
உங்களுக்கு வந்து அவசர புத்தி அதிகமாக இருக்குது.
ம்.
ஆனால் அடுத்தவங்க பேச்சு கேட்கக்கூடாது, பெரியதை கூட்டு சேரக்கூடாது.
ம். ம்.
ஆனால் படிப்பில் எவ்வளவோ முன்னேற்றம் அடைகிறாப்புல அமைப்பு இருக்குது. ஒரு அரசாங்க தொழில்னாலும் முன்னேற்றம்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் இப்போதைக்கு வரக்கூடிய காரியம் தடங்களாக இருக்குது.
ம்.
உங்கள் டைங்கள் சரியில்லாமல் இருக்குது.
ம்.
இந்த சித்திரை மாதம் மேற்கொண்டு ஆவணி ஆடி மாதம் மேலே எந்த காரியம் போனாலும் வெற்றியாகும். ஆனால் தாய் ஒரு செய்து அப்பா தருமரு அழிக்க தான் இருக்கு, வாழ வைக்க ஆள் இல்லை. ஒருத்தர் நம்பி நீங்கள் வாழ முடியாது. உங்கள் திறமையில இன்றைக்கி நீங்கள் வாழ்ந்து வர்றீங்க. ஆனால் பிறந்த பிள்ளைகளால் செல்வாக்கு இருக்குது, எந்தமான குறை வர தெய்வம் இருக்குது, நல்லா இருப்பப்பான் சொல்லுவோம்.
தொழிலில் முன்னேறலாம் முடியுங்களா? என்ன சொல்கிறீங்க? ஒன்றும் புரியல.
தொழிலும் முன்னேற்றம் இருக்குது.
ஆ சரி.
இதுக்கு முன்னாடி எதிர்பார்த்த தொழில் வேறு, இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற தொழில் வேறு.
ம். ம்.
அப்போ இன்னொரு தொழில்னால முன்னேற்றம் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க.
ம்.
அது ஆடி ஆவணிக்கு மேலே நினச்ச காரியம் தொழில் முன்னேற்றம் கிடைக்குப்பான்னு சொல்கிறேன்.
ம். கல்யாண வாழ்க்கையெல்லாம் குடும்பம்.
இப்போ கல்யாண வாழ்க்கை வந்து எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு வந்து 33 வயசுதான்.
33 வயசு.
ம்.
33 வயசுங்கிறது ஒரு வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டம், குழப்பம், கலக்கம், ஒரு குழப்பமும் வந்துச்சு வாழ்க்கையில்.
ம்.
அதெல்லாம் வந்து விலகி போயிடுச்சு.
சரி.
ஆனால் இப்போ நிலையில் வாழ்க்கை நிம்மதி வாழ்க்கைன்னு வாழ்ந்து வர்றீங்க.
ம்.
தொழில்னால முன்னேற்றம் இருக்குது, வாழ்க்கைனால பலம் இருக்குது.
ம்.
பலம் வந்த பின்னால் ஒரு செல்வாக்கம் இருக்குது. ஆனால் தெய்வத்து பலமாக இருக்குது, தெய்வங்கள் துணையாக இருக்குது.
எப்படி? தெய்வங்கள் துணையா இருக்கா?
21 மணி 61 சேனை வெள்ளை குதிரை வெள்ளாய் பிடிச்சி வேட்டை போகிற துணையாக இருக்குது.
ம்.
ஒரு கம்மா கையில் காவல் காக்கிற சாமி கிழக்கு மேலே திரும்பி நிற்கிது.
ம்.
இன்னொன்று தாய் வச்சு கும்பிட்ற தெய்வம் ஒரு பெண் தெய்வம், தாய்மங்களை முத்துமாரி துணையாக இருக்குது.
ம்.
இந்த தெய்வங்களுக்கு மேலே யார் செஞ்சாலும் நமக்கு பலிக்காது.
ம்.
எத்தனை குழப்பம், எத்தனை கலக்கம், எத்தனை அலிமாரம் வந்து மாறி போயிடுச்சு.
ம்.
இந்த சாமி தெய்வத்துணை வாழ்ந்து வர்றீங்க, நல்லா இருக்கும்.
ம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னா சாபங்கள் எதுவும் இருக்குதா இல்லை எப்படி?
தெய்வம் பெண் தெய்வம், பெண் தெய்வம் சீலக்காரி தாயமங்கல முத்துமாரி ஒரு துணையாக இருக்குதப்பா.
பெண் தெய்வம் துணை இருக்கு.
21 பஞ்சு 61 சேனை வெள்ளை குதிரை வெள்ளநாய் பிடிச்சி வேட்டை சாமி துணையாக இருக்குது.
ம்.
ஆனால் எந்த காரியம் போனாலும் அவசரப்பட்டு போகாதப்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவோம்.
சரி. அவர் கை பார்த்து எதுவும் பேசுகிறோமா, முகத்தை பார்த்து சொல்லுவீங்களா?
அவர் முக பாசம்னாலும் ஒன்று தான், கை பாசம்னாலும் ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான்.
ரெண்டுமே ஒன்று தான். சரி. இப்போ இந்த கட்டை போட்டு பார்க்குறீங்களா?
இந்த கெட்ட ஏடு போட்டுனா பார்ப்போம்.
ம்.
கடவுளே பகவந்தா பகவானே மகாமுனி ஜடாமணி மதுரை பாண்டிமணி குப்பநாயக்கர் சாமி கோஷிபா தெய்வம் நல்லது நடக்கணும். போடுங்க, நானே எடுத்து கொடுத்தீங்க.
எங்க மாதிரி ஆளுங்களை போட்டோ எடுக்கிறாரு.
7 போல் நல்லதங்கால வந்திருக்குது. அப்போ இளம் வயசில் படக்கூடிய கஷ்டம் பட்டாச்சு.
ம்.
வாழக்கூடிய வாழ்க்கை நல்லா இருப்பாப்புல. போராட்டம் கலகம், ஒருத்தர் நம்பி வாழ போகிறது இனிமேல் வாழ்றதும் இல்லை.
ம்.
அவர் திறமைனால தான் அவர் கை கொண்டு கண்ணம் போட்டு உட்காரணும். தாய் வச்சு நிலையில்லை, தகப்பனை வச்சு ஆதரவு இல்லை.
ம். ம்.
அவருக்கு தெய்வங்கள் துணையாக இருக்குது.
ம்.
ஆமாம், போடப்பா.
படிப்பாத்தா சரி.
கிராம கிராம நான் வரணும். ஆபத்து அறிகுறியாக இருக்குது.
ம்.
வண்டியில் வந்த ஆபத்துலாம் விலகிருச்சு, போக்குவரத்து வந்த கட்டம்லாம் தீர்ந்துருச்சு.
ம்.
நேர காலம் சரியில்லாமல் இருக்குது.
ம்.
இந்த சித்திரை மாதம் முடிஞ்சு வைகாசி மாதம் மேற்கொண்டு எதிர்த்து போனால் வெற்றி ஆகும்.
ம். ம்.
இதுதான் என் பேச்சு. ஒன்றா படிக்கிறார்.
அப்படிங்களா?
ஆமாம் சார். இந்த கேமரான்னு சொல்லி
ஹாய் சொல்லு.
ஆ சொல்லு.
ஹாய்.
மூணாவது ஏடு போடுங்க சார். நல்லா எல்லா காரியம் நிறைவேறும்.
ம்.
தெய்வம் துணையாக இருக்குது, நல்லாயிருக்கும்.
எல்லாத்துக்குமே அவனுக்கு தெய்வம் துணையாக இருக்கு.
தெய்வம் இல்லாமல் தான் இந்நேரம் ரெண்டாவது வந்து விலகிடுச்சு. ஒன்று வண்டியில் வந்த ஆபத்து, ஜெயில் வரைக்கும் அந்த கட்டம் ஒரு வீண் பழி வீண் சொல்லு, அதெல்லாம் மாறி போச்சு. நல்லா இருக்கும். போகிற என்னைக்கு எந்த காரியம் போனாலும் அவசரப்படக்கூடாது.
ம்.
தாய் வச்சு நிலையில்லை, அப்பனை வச்சு இன்றைக்கி ஆதரவு இல்லை, ஒத்தரை பத்தரை வச்சு பலம் இல்லை. அவர் திறமையால் தான் வாழ்ந்து வரணும்.
ம். சரி.
வேறு எதுவும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
வேறு ஏதாவது கேட்குறவங்க கேளுங்க சார், சொல்லுவோம்.
நீங்கள் இப்போ தொழில் பண்ண போகிறீங்க இல்லையா? இதில் வந்து மக்களோட தொல்லைகள் எதுவும் இருக்குதா?
மக்களோட தொல்லைகள்ங்கிறது தெரிஞ்சாலும் வந்து சரி, இவங்க 6 மாதம் 6 மாதம் காடு, இவங்க தொழிலே இதுதான் சொல்லுவாங்க. கொஞ்சம் ஆகாத போகாதவங்களை வந்து நம்ம ஊருக்குள்ளே எதுக்கு வர்றாங்க, எதனால் வர்றாங்கன்னு சொல்லி அவங்க ஏதாவது சங்கடப்பட்டு பேசுவாங்க. அது நாங்கள் வந்து கண்டுக்க மாட்டோம்.
ம்.
சரி, ஊர் வந்து 4 பேர் சொல்லத்தான் செய்வாங்க, நாங்கள் பாட்டு போய்கிட்டே இருப்போம்.
கண்டிப்பாக போகுது.
நாங்கள் சண்டைக்கு போக மாட்டோம், மல்லு கட்ட மாட்டோம், நாங்கள் பாட்டு போய்கிட்டே இருப்போம்.
ம். சரிண்ணா, உங்கள் தொழில் வந்து இது ஒன்று தானா இல்லை வேறு எதுவும் தொழில் எதுவும் இருக்கா?
எங்கள் பரம்பரை தொழிலே தான்.
பரம்பரை தொழிலே இதுதான்.
ம்
நீங்கள் வந்து 6 மாதத்துக்கு தான் இங்கே வருவோம் அப்படின்றீங்க.
ம் 6 மாதம் வீட்டுக்கு போய் அங்கே வேறு கூலி வேலைக்கு தான் நாங்கள் போவோம்.
மீதி 6 மாதங்களுக்கு உங்களோட எந்தெந்த மாதிரியான கூலி வேலைகளுக்கு போவீங்க?
இல்லை வீட்டு பெயிண்டிங் வேலைக்கு போவோம், மின்தாள் வேலைக்கு போவோம், சித்தாள் வேலைக்கு போவோம், இந்த மண்டபம் சப்பலை போவாங்க அந்த வேலைக்கு போவோம்.
ம். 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 சரி, அப்போ அந்த வேலை கடமைகள்னா?
ஆதி காலத்து வாக்கு 6 மாதம் வீடு 6 மாதம் காடுன்னு சொல்லும்போது அந்த அந்த ஆதி காலத்து வாக்குங்கிறது ஒரு சில குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அது வந்து இருக்குது.
ம். ம். இருக்குங்க.
ஒரு சில தலைமுறை முடிய முடிய இருக்குது சார்.
ம். ம்.
அந்த தலைமுறை முடிஞ்சுனா அதுக்கப்புறம் பிள்ளைகளை படிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இது போல் தொழில் யாரும் பார்க்குறாப்புல வாய்ப்பு இல்லை.
சரி.
ஆனால் இப்போவே எல்லோரும் படித்து ஒரு கவர்மெண்ட் வேலை, போலீஸ் வேலை, டிபார்ட்மெண்ட் வேலை இப்போ கொஞ்சம் எல்லாம் போகிறாங்க.
ம்.
முதல் வந்து குடும்பத்தில் இருக்க எல்லோரும் வெளியில் போயிடுவாங்க.
சரி.
இப்போ வந்து குடும்பத்துக்கு ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் இந்த வாக்கு மாறாத அளவில் இது போல் வெளியே வந்துடுவாங்க.
ம். ம். சரி, ஓகே. இப்போ நீங்கள் பேசுனது எல்லாத்தையுமே நம்ம யூடியூப் சேனலில் போடுறதுக்கு உங்களுக்கு சம்மதம் தானே?
பிரச்சனை இல்லாமல் இருந்தால் சரி தான்.
இல்லை, உங்க சும்மா சொல்லுங்கள் நீங்கள்.
சரி சார், சரி போட்டு விடுங்க எனக்கு.
சரி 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 சரி. அப்புறம் நம்ம.